Preview, preview.
இன்னைக்கு V R mall சென்னையில் லில்லே பை சல்லானி ஜுவல்லரி வந்துட்டு ஜுவல்லரி ஷோரூம் வந்து ஸ்டோர்ஸ் வந்து இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஆண்ட்ரியா ஜெர்மையா. இந்த ஜுவல்லரியில் ஸ்பெஷல் என்னன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரல ஜுவல்லரிஸ் இருக்கும். அதில் எல்லாமே eighteen carat plus diamond, without diamond ரெண்டுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா நகைகளும் ஹால்மார்க், பிஐஎஸ் ஹால்மார்க் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டைமண்டை வந்துட்டு எஸ்ஜிஎல், அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டியை வந்து அவங்க வந்து சர்டிஃபிகேட் பண்ணுற டைமண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபுல்லி வந்து பிஐஎஸ் ஹால்மார்க் ப்ளஸ் எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப அருமையான டிசைன்ஸ் இது எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களாகட்டும் இல்லை பெரியவங்களாகட்டும் இல்லை எல்லாருக்குமே இது வாங்கக்கூடிய ஒரு வகையில் வந்து நகைகள் இருக்குது. எல்லா எல்லாருக்கும் அஃபோர்டபுள் ப்ரைஸில், அதாவது வாங்கக்கூடிய விலையிலும் வாங்கக்கூடிய டிசைன்களிலும் டிசைன்கள் நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாம் வரணும். அதை பற்றி அவங்க இன்னும் பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். Very good afternoon to everyone. And actually எனக்கு கௌதம் நல்லாவே தெரியும் and I have shopped at Challani. So I am not here just as so இன்னைக்கு வந்து I am not here just as a celebrity guest to cut the ribbon. I'm also a customer of Challani myself, and uh, so இதெல்லாம் it's from their new collection, Lile. And as a modern young woman myself, uh, traditional jewelry ரொம்ப அழகா இருக்கும் கண்டிப்பா. ஆனாக்கா அது அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸும் போடணும், சாரி கட்டணும். You know, for everyday use, most women of my generation prefer lightweight jewelry. ஏன்னா அது ஈஸியாக போடலாம். அண்ட் அங்கிள் சொன்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் போகுதுன்னா you can you don't have to worry about it so much. பய பயப்படாம போடலாம். அண்ட் இப்போதான் ரொம்ப அருமையான புது புது டிசைன்ஸாக இருக்கு. I especially like the ring. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் பேங்கிள் ஆகுது, அப்படியே ப்ரெஸ் பண்ணால் ரிங் ஆகுது. அந்த மாதிரி டிசைன் நான் இது வரைக்கும் எந்த கடையிலும் பார்த்ததில்ல. So kudos to Challani for the innovative, lightweight and at the same time very gorgeous collection. So yeah, அதை பத்தி இப்ப பேசுறது இவங்க இவன்ட்ட பத்தி பேசுறது அது நீங்க மிஷ்கின் சார் போய் கேளுங்க.
இல்ல.
இல்லாத உணர்வுகள் இதயத்தில் கனவிது அண்ணாலை தேடிடும் பாடல் கேட்டாயோ? மூடாமல் மூடி மறைந்தது தானாக புரிந்து வருகிறது. தேடாமல் தேடி கிடைத்தது இங்கே. மூடாமல் மூடி மறைந்தது தானாக புரிந்து வருகிறது. தேடாமல் தேடி கிடைத்தது இங்கே.
ஜெயந்திலால் சலானி என் பேர். இன்றைக்கி வந்து சென்னை VR மாலில் ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு எங்களுடைய பிராண்டு லில்லே பை சலானின் இந்த பிராண்டை வந்துட்டு முதல் ஸ்டோராக இங்கே பண்ணியிருக்கோம். சென்னையில் இன்னும் நிறைய பண்ணுறதுக்கு இருக்கும். இது முதல் ஸ்டோரு. இந்த இதில் ஸ்பெஷல் என்னென்னா எல்லாமே light weight jewellery, diamond without diamond எல்லாமே அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ், அதாவது ஐந்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை விலை இருக்கக்கூடிய நகைகளை தான் இங்கே இருக்கும். அதுக்கு மேலே எந்த விலையிலும் இங்கே பொருள் இல்லை. அதனால் அஃபோர்டபுளாக எல்லாரும் வாங்கக்கூடிய வகையில் இருக்குது. எல்லாமே இத்தாலியன் கலெக்ஷன்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் வெயிட் ஜுவல்லரி. இதை வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை போ பெரியவர்கள் வரை போடக்கூடிய நகைகள் வந்து இங்கே நிறைய இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப சிறப்பான நகைகள். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய வைரங்கள் எல்லாமே ஒரு தேர்ட் பார்ட் கம்பெனி, அதாவது எஸ்ஜிஎல்னு சொல்கிற லெபார்டரி, அவங்க தான் வந்துட்டு சர்டிஃபை பண்ணுறாங்க அந்த கோல்டு அந்த டைமண்டுக்கு. ஸோ ஜுவல்லரி பொறுத்தவரை எல்லாமே பிஐஎஸ் ஹால்மார்க் பொறுத்த பொறுத்த பொருந்திய ஒரு நகைகள் தான் எல்லாமே. அதனால் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். டிசைன்ஸ் முதல் கொண்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக இம்போர்ட்டட் ஜுவல்லரி. ஓப்பனிங் வந்து ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, சலானி ஜுவல்லரி மார்ட்டில் நூறு கிராம் ஜுவல்லரி வாங்கினால் இங்கே வந்து ஒரு கிராம் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுதான் எங்களுடைய ஓப்பனிங் ஆஃபர். ஒரு ஒரு நூறு கிராமுக்கும் ஒரு கிராம் ஆஃபர் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நகைகளை பொறுத்தவரை பதினெட்டு கேரட் எல்லாமே imported jewellery, diamond and without டைமண்டில் jewellery இருக்குது.